வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய இந்த காப்பர் சில்க் சாரீக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான மாடல் ப்ளவுஸ் தைக்கலாம். அதுவும் கஸ்டமர் இந்த மாதிரி மாடல் வந்து தைச்சி கொடுங்க அப்படின்ட்டு விரும்பி கேட்டாங்க. நம்ம இந்த சேரீலேருந்து கலர் எடுத்து இந்த பார்டரோட கலருக்கு தான் முந்தானையும் அதே மாதிரி ப்ளவுஸும் வந்து வந்திருந்தது. அந்த கலரும் வச்சு நம்ம ஈஸியாக மாடல் வந்து எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து முதுகு பீஸ் வந்து நல்ல கிளாத்துலையும் லைனிங்லையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிளாத் வந்து சேரீலேருந்து கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இவங்களுக்கு வந்து நெக்குக்கும் கைக்கும் கொஞ்சம் மாடல் வைக்கிற மாதிரி இருந்தது. நான் வந்து ஒரு 6.5 இன்ச்சு அந்த சைஸுக்கு சேரீலேருந்து பீஸ் வந்து நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன சைஸ் உடம்பு தான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சேரீ கம்மியாக இருந்தாலும் போதும் அப்படிங்கிறதுனால நான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் மாடல் தைக்கிறீங்க அப்படின்னா சேரீயில் கட் பண்ணுறதுக்கு பயமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அரை மீட்டர் அளவுக்கு கிளாத் வந்து எடுத்து அதில் கட் பண்ணி தைங்க. இப்போ நான் வந்து இந்த ப்ளவுஸோட நெக்கோட அகலம் எல்லாமே இதில் மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு 8.25 இன்ச்சு உயரமும் 2.5 இன்ச்சு அகலமும் மார்க் பண்ணி ரவுண்டு தான் வந்து வரைஞ்சிருக்கேன். ரவுண்டு வந்து கொஞ்சம் அகலமாக வர்ற மாதிரி வரைஞ்சிருக்கேன். இப்போ இந்த ரவுண்டு நெக்கை அப்படியே நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு தையல் போட்டு நம்ம நார்மலாக எப்பவும் போல் தையல் போட்டு திருப்போம்ல அதே மாதிரி தையல் போட்டு கட் பண்ணி திருப்பி எடுத்துடலாம். இப்போ நம்ம 1/4 இன்ச்சு அளவுக்கு தையல் போட்டதுக்கப்புறமா அந்த உள் பக்கத்தில் கொஞ்சம் கிளாத் அதிகமாக நின்றுது, அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டு வரக்கூடிய இடங்களை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா லைனிங்கில் ஒரு பதிவு தையல் வந்து போட்டுட்டு போகிறேன். இந்த லைனிங்கில் பதிவு தையல் போட்டுட்டும் நம்ம திருப்பலாம், இல்லை போடாமல் திருப்பலாம். இருந்தாலும் எல்லா கிளாத்துக்கும் போடாமல் திருப்பினா செட் ஆகாததுனால கண்டிப்பாக ஒரு பதிவு தையல் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பினோம் அப்படின்னா அந்த விளிம்பு பகுதியெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைனிங்கில் பதிவு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நெக்கில் ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு விளிம்பில் ஒரு தையல் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாடல் வந்து தைக்கிறதுக்கு நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா ரவுண்டு நெக் தான் வந்து நார்மலாக தைச்சிருக்கோம். அதுக்கப்புறமா தான் இனிமேல் இதில் வந்து மாடல் எல்லாம் வச்சு தைக்க போகிறோம். இப்போ அப்படியே இந்த கிளாத்தை வந்து உள்பக்கமாக திருப்பிட்டு லைனிங்கோட அளவுக்கு சுற்றி ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து போட்டு எடுத்து வச்சுடுவோம். ஜாயிண்ட் தையல் போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து லைனிங்கோட அளவுக்கு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய அந்த நல்ல கிளாத்தெல்லாம் ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுடுவோம். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்து வச்சு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா முதல்ல முதுகு வந்து மடித்து தைச்சிட போகிறேன். சரியான அளவுக்கு நமக்கு எந்த அளவுக்கு உயரம் தேவைப்படுதோ அதை வந்து இந்த மாதிரி ரெண்டு மடிப்பு மடிச்சுட்டு நார்மலாக நம்ம தையல் போடுவோம் பாருங்க, அதே மாதிரி தையல் போட்டுட்டு ரெண்டு பக்கத்துலேயும் டாட்டும் வந்து பிடிச்சி விட போகிறேன். நம்ம ஒரு சில மாடல்களுக்கு வந்து நெக்கு வந்து முதல்ல எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு கடைசியில் இடுப்பு உயரம் வந்து மடித்து தைச்சிட்டு டாட் பிடிப்போம். ஆனால் இதுக்கு வந்து முதல்ல இடுப்பு உயரம் வந்து மடித்து தைச்சிருக்கேன், டாட்டும் பிடிச்சாச்சு. இனி வந்து நெக்கில் டிசைன் வந்து பண்ண போகிறோம்.
இப்போ இந்த சாரியோட கிளாத் இருக்குது பாருங்கள், இதை வந்து நீளமாக இருந்ததை நாலாக மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு அதை 2 2 இன்ச்சு அகலத்துக்கு வர்ற மாதிரி அப்படியே டேப் வச்சு அளந்துட்டு நீளமாக கட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் இதை வந்து 2 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி சதுர பீஸாட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். அதனால் நான் வந்து கொஞ்சம் நிறைய கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நெக் பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்ன சைஸ் தான், உடம்பு பாடி மெஷர்மெண்ட்டுமே ரொம்ப சின்ன சைஸ் தான். இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி மாடல் எல்லாம் தைக்கும்போது கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படுது. அதனால் இந்த பீஸ் எல்லாமே நான் வந்து கொஞ்சம் அதிகமாக தைச்சி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், முதல்ல நம்ம வந்து இந்த மாதிரி முக்கோணமாகவும் மடிச்சுட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ரெண்டு பக்கத்துலேயும் மடித்து தைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இப்படி முதலையே ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சிடணும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்து ஒரு மடிப்பு, அங்கே பார்த்து ஒரு மடிப்பு மடித்தோம்னா இந்த மடிப்பு வந்துடும். இது நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ கஸ்டமர் வந்து விரும்பி கேட்குறது இந்த மாதிரி மாடல் தான் அதிகமாக விரும்பி கேட்குறாங்க. அப்போ அவங்க வந்து கேட்குறது தான் நம்ம தச்சு கொடுக்கவும் முடியும். இருந்தாலும் நம்மளால் தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் அதில் வந்து செஞ்சு கொடுப்போம். அப்போ தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அப்பப்போ நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ இது வந்து அப்போ முக்கோணமாக மடிச்சுட்டு மறுபடியும் அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி மடிக்கிறோம். இது வந்து ஒரு சின்ன பீஸாக வந்துடும். அந்த முக்கோண பீஸ் வந்து ஒரு கழுத்தில் ஒரு 15லேருந்து 20 வரைக்குமே இந்த மாதிரி நெக்குக்கெலாம் வச்சு நம்ம தச்சு விட்டுறலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அதோட பாதி மடங்காட்டு நம்ம மடிச்சிருவோம். அப்போது அதை விட டபுள் மடங்கு தேவைப்படும். ஒரு 20 பீஸ் தேவைப்படக்கூடிய இடத்துல கண்டிப்பாக ஒரு 40 பீஸ் தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நமக்கு கிளாத் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து இந்த மாடல் எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ முன்கழுத்துக்கும் சேர்த்த மாதிரி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். கைக்கும் இந்த மாடல்கள் எல்லாம் நம்ம தைச்சோம் அப்படின்னா இன்னுமே அதிகமாக தேவைப்படும். அப்போ நீங்கள் தனியாக கிளாத் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அரை மீட்டர் எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தைக்கிறத யோசிக்கவே முடியும். கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் தைச்சிருப்போம், இடையில துணி வந்து பத்தாமல் இருக்கும். அந்த டைமில் மறுபடியும் எங்கே போய் எடுக்கிறதுன்னு தெரியாது. ஒருவேளை அதே மாதிரி மேட்சிங்காக துணி கிடைக்காமையும் இருக்கும். அந்த டைமில் கொஞ்சம் கஷ்டமாயிரும். அதனால் எப்போவுமே வந்து கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது நான் வந்து அந்த பீஸ் எல்லாமே குட்டி குட்டியாக ரெடி பண்ணி ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அந்த முதுகு பீஸை வந்து நல்ல பக்கம் வர்ற மாதிரி ரெண்டாக மடிச்சிருக்கேன். சென்டரில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த நெக்கோட ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி டேப் வச்சுட்டு ஒரு 1.5 1.5 இன்ச்சுக்கு நான் வந்து அப்படியே மேலே வரைக்கும் மார்க் பண்ணி வச்சுட போகிறேன். அந்த மார்க் எல்லாம் நம்ம ஒன்றா இணைச்சி கோடாட்டு போட்டுடலாம். அப்போ வந்து கொஞ்சம் அளவுகள் வந்து நமக்கு கரெக்டாக பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இப்போது இந்த சென்டர் மடித்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல இருந்து நான் வந்து 1 இன்ச்சு அளவுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். இதை வந்து அப்படியே வளைவாக கொண்டுட்டு வந்து அந்த இடுப்பு மடித்து தைச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல அப்படியே ஒட்டி மார்க் பண்ணி முடிச்சிடலாம். உங்களுக்கு பார்க்கும்போது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த பீஸை இப்போ அப்படியே வந்து விரிச்சிட்டு மாற்றி மடிச்சுக்கிடலாம். இப்போ நம்ம வந்து நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா வர்ற மாதிரி மடித்து சரியான அளவுகள் எடுத்து வச்சு இந்த மாதிரி கையால் நல்லா தட்டி விட்டோம் அப்படின்னா ஒரு பக்கம் பண்ணியிருக்க மார்க் வந்து இன்னொரு பக்கத்துலேயும் அப்படியே வந்து அச்சு விழுந்துடும். அதுக்கப்புறமா இதை வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக வரைஞ்சி விட்டுவிடுவோம். அப்போ ஈஸியாக இருக்கும்ல பார்க்குறதுக்கு.
இப்போ வந்து வரைஞ்சதுக்கப்புறமா நம்ம இதுக்கு மேலே தான் இனிமேல் அந்த குட்டி குட்டி பீஸ் வந்து வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் வச்சு தைக்கணும். அதுக்கு முன்னாடி நான் வந்து முன்கழுத்தும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அப்படியே வந்து ஷோல்டரை ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு இந்த வளைவு வரக்கூடிய பகுதி இருக்குது பாருங்கள், அந்த நெக்குக்கு கீழே நம்ம கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்கணும். அதுக்கு கீழே நல்லா வளைவாக வரக்கூடிய இடத்த வந்து விட்டுருவோம். இந்த சின்ன சின்ன பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இது எல்லாமே அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து அந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல பிசுறு பகுதி வர்ற மாதிரி வைக்கணும். அந்த முக்கோணமாக வரக்கூடிய பகுதி வந்து மேலே பார்த்து வர்ற மாதிரி வைக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நெருக்கமாக நான் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி இந்த பீஸ் எல்லாம் கொஞ்சம் நெருக்கமாக வச்சா தான் நல்லா இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் கிளாத்து கம்மியாக இருக்குது அப்படின்னா கேப் விட்டு விட்டு கூட வைக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி வைக்கிறது தான் ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். அப்படியே மேலே வரைக்கும் நான் வந்து பொறுமையாக தையல் போட்டு கொண்டுட்டு வந்துட போகிறேன். அதுக்கப்புறமா இதை அப்படியே முன்கழுத்து வரைக்கும் நான் முடிச்சுக்கிட போகிறேன். இந்த மாதிரி வந்து வச்சு தைக்கிறதுக்காக தான் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்படி முன் பக்கத்துக்கும் வச்சு தைச்சோன்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த ஷோல்டரில் வந்து எங்கேயுமே கேப் வந்து தெரியாது. இப்போ முன்பகுதி வரைக்கும் நான் வந்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து தையல் போட்டுட்டு வெளியே எடுத்துடலாம். இந்த பீஸ் எல்லாமே ஒரே லெவலுக்கு வர்ற மாதிரி நம்ம வச்சு தைக்கிறோம். அதுதான் மெயின் பாயிண்ட்டு. ஏன்னா அங்கங்கே மாற்றி மாற்றி முன்ன பின்ன ஏற்ற இறக்கம் வர்ற மாதிரி நம்ம வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்காது. இப்போ வந்து மறுபடியும் இடது பக்கத்தில் இருந்து ஆரம்பிக்கிறேன். ஷோல்டர்லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே கேப் விட்டுட்டு அதில் இருந்து அதே மாதிரி வச்சுட்டு வரேன். இந்த இடத்துலையும் அந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல பிசுறு வருது. அந்த முக்கோண பீஸ் வந்து கழுத்துக்கு உள் பகுதியில் வர்ற மாதிரி வந்துட்டுருக்கு. இப்போது முதல்ல எந்த இடத்துலேருந்து ஆரம்பித்தோமோ அதே மாதிரி அதே பாயிண்டில் வரக்கூடிய இந்த அடுத்த சைடும் அதே இடத்துல நம்ம வந்து முடித்து வெளியே எடுத்துக்கிடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் தையல் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 4.5 இன்ச்சு நீளத்துக்கு ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். 4 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி. இதை வந்து அப்படியே வந்து நீளமாக இருந்தது ரெண்டாக மடிச்சிட்டு 1/4 இன்ச்சுக்கு தையல் போட்டிருக்கேன். ரெண்டும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை திருப்பி எடுத்துக்கிட போகிறேன். திருப்பி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து சென்டரில் ஒரு 2-3 சுருக்கு வர்ற மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிட்டு கொஞ்சம் நூல் வச்சு நல்லா டைட்டாக அந்த இடத்துல முடிச்சு போட்டு கட்டி விட்டுறலாம். இப்போ வந்து ஒரு சாக்லேட் மாதிரி இந்த மாடல் வந்து இருக்கும். இதை இந்த வளைவு வரக்கூடிய இடம் இருக்குது பாருங்க, இந்த சென்டர் பகுதியில் கரெக்டாக சென்டரில் அந்த நூல் கட்டியிருக்கோம் இல்லையா, அது வர்ற மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து ஒரு சின்ன தையல் மட்டும் போட்டு விட்டுடலாம். நூல் ரொம்ப வெளியில் தெரியக்கூடாது. இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த கிளாத்தை ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதை மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இந்த இடத்துல அப்படியே தையல் போட்டு விட்டுருவோம்.
நம்ம அந்த சின்ன சின்ன பீஸ் வச்சு தைச்சோம் இல்லையா, அந்த பீஸை ஒட்டின மாதிரியே இந்த கிளாத்தும் இருக்கிற மாதிரி பார்க்கணும். சென்டரும் கவனமாக நம்ம வந்து கவனிச்சுக்கிடணும். இப்போ இந்த பக்கத்துலேயும் அதே மாதிரி வந்து தையல் போட்டுடலாம். இந்த பீஸ் வந்து இந்த இடத்துல வச்சுட்டு நம்ம மறுபடியும் இந்த சென்டரில் தையல் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி முதல்ல தையல் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் கரெக்ட் பாயிண்ட்டை வச்சு பிடிச்சி நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா எங்கேயுமே இழுக்காது, நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் கொஞ்சம் பிசுறு இருக்கும் பாருங்க, இந்த பிசுறெல்லாம் அழகாக ஒரே நிரப்புக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். ஏன்னா இதுக்கு மேலே வந்து நம்ம லேஸ் வச்சு தான் தைக்க போகிறோம். இப்போ ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா காப்பர் கலரில் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு லேஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த பீஸ்க்கு மேலேயே நம்ம வந்து காப்பர் கலர் லேஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து வச்சு தைச்சிடலாம். பிசுறு நல்லா கம்ப்ளீட்டாக மறைஞ்சிருக்கணும். நம்ம அரை இன்ச்சு லேஸ் எடுத்திருக்கோம், ஒரு கால் இன்ச்சு வந்து இந்த பிசுறே மறைச்சி வர்ற மாதிரி பார்க்கணும். வெளிப்பக்கமாகவும் அந்த கால் இன்ச்சு அளவுக்கு அந்த லேஸோட அகலம் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு மேலேருந்து அப்படியே வளைவுகளுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்து சென்டர்லேயே நம்ம ஒரு பெரிய பீஸ் வச்சு தைச்சோம், அதையும் அப்படியே கவர் பண்ணி இடுப்பு பகுதி வரைக்கும் கொண்டுட்டு வந்து நம்ம முடித்து கட் பண்ணி தையல் போட்டு எடுத்துடலாம். மறுபடியும் ரெண்டாவது தையலும் அதே மாதிரி வெளிப்பக்கத்தில் போட்டு விட்டுருவோம். வளைவுகள் வரும்போது மட்டும் கொஞ்சம் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா லேஸ் வந்து எங்கேயுமே ஒரு மாதிரி திருங்கிட்டு இழுத்துட்டு இல்லாமல் நிரப்பாக இருக்கும். இப்போ வலது பக்கத்துக்கு தைக்கிறதுக்கு அப்படியே வந்து கீழே இருந்து ஆரம்பிக்கிறேன். இடது பக்கத்துக்கு மேலே இருந்து ஆரம்பித்தோம், வலது பக்கத்துக்கு கீழே இருந்து அப்படியே ஆரம்பித்து கொண்டுட்டு வரேன். அதே மாதிரி தான் ஒரு பக்கம் எப்படி நம்ம பிசுறு தெரியாமல் நீட்டாக தையல் போட்டோமோ அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் பிசுறுங்கிறதே தெரியாத அளவுக்கு அழகாக தையல் போட்டு நம்ம எடுத்துக்கிடலாம். நம்ம எப்போவுமே லேஸ் வச்சு தைக்கிறோம் அப்படின்னா ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே கொஞ்சம் அகலம் வந்துட்டாலே கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு தையல் வந்து போடணும். ஒரு தையலெல்லாம் போட்டுட்டு விட்டுறாதீங்க. அப்போ அந்த ரெண்டு பக்கமும் அப்படியே ஒரு மாதிரி எலும்பிட்டு அசிங்கமாக இருக்கும். இப்போ முன்பக்கம் வரைக்கும் இந்த லேஸை கொண்டுட்டு வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம மடித்து ஒரு தையல் போட்டு எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் அப்படியே கீழேருந்தே ஆரம்பித்து அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாக இன்னொரு தையல் வந்து போட்டு அப்படியே முன்கழுத்து வரைக்கும் கொண்டுட்டு வந்து தையல் போட்டு வெளியில் எடுத்துக்கிடலாம். இதை பாருங்கள், ஷோல்டர் எங்கே இருக்குது அப்படின்ட்டு நமக்கு வந்து தெரியாது, அந்த அளவுக்கு ஷோல்டர் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இதில் நெக்கை சுற்றியும் இன்னொரு கிராஸ் பீஸில் பைப்பிங் கொடுக்க போகிறோம். அப்போ இன்னும் ரொம்பவே லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ கிராஸ் பீஸ் வந்து ஒரு 1.25 இன்ச்சு அகலத்தில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன். ஒரு 5லேருந்து 6 பீஸ் ரெடி பண்ணியிருப்பேன். இந்த பீஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா கிராஸ் கிராஸாக வச்சு நம்ம வந்து ஜாயின் போட்டுட்டு அதுக்கப்புறமா இல்லை ஒரு பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து தையல் போட்டு எடுத்து வச்சுடுவோம். இப்போ இந்த பிசுறு இருக்கக்கூடிய பகுதி வந்து நெக்கில் வச்சு தைக்க போகிறோம். பிசுறு இல்லாமல் நம்ம அடித்து தைக்கோம் இல்லையா, அது வந்து வெளியில் தெரிகிற மாதிரி மேலே அப்படின்னா உள் பக்கத்தில் தான் தெரிகிற மாதிரி இருக்கும். பைப்பிங் வந்து நம்ம நார்மலாக இப்படி தான் தைப்போம், அதே மாதிரி தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பீஸ் ரெடி பண்ணதை நல்ல பக்கமும் இந்த கிளாத்தோட நல்ல பக்கமும் ஒன்றா வர்ற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கிடலாம். வச்சுட்டு கிராஸ் பீஸ் வந்து அடியில் இருக்கணும், மேலே அந்த கழுத்து வளைவு வரக்கூடிய இடம் இருக்கணும். நல்ல கிளாத்தாக நல்ல கிளாத்தாக ஒன்றா ஒட்டி வர்ற மாதிரி இருக்கணும். அந்த கிராஸ் பீஸ் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு வெளியில் நிற்கிற மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து நெக்கோட அங்கே இடம் இருக்குது பாருங்க, நம்ம ஏற்கனவே தையல் போட்டு திருப்பியிருக்கோம். அதில் ஒரு பாயிண்ட் அளவுக்கு அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். ஏற்கனவே நம்ம வந்து தையல் போட்டு எடுத்து வச்சதுனால இந்த இடத்துல வந்து பிசுறு தெரியாது. அதனால அந்த கிராஸ் பீஸில் வந்து பிசுறு நிற்கும். அது வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு வெளியில் இருக்கிற மாதிரி வச்சு தையல் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாமே நம்ம வந்து அப்படியே உள் பக்கத்தில் திருப்பிட்டு நல்லா அந்த பைப்பிங் வந்து உருண்டே தெரிகிற மாதிரி சூப்பராக வந்து தையல் போட்டு விட்டுறலாம். புதுசாக தையல் பழகுறவங்களுக்கு கூட இந்த பைப்பிங் தைக்கிற மெத்தேடு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பைப்பிங் வந்து இடது பக்கம் நெக்கில் இருந்து ஆரம்பித்து வலது பக்கம் நெக் வரைக்கும் அப்படியே வந்து மொத்தமாக ஒரே மாதிரி பைப்பிங் வந்து தைச்சி வெளியில் எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம வந்து முன்கழுத்துக்கும் சேர்த்து அதே மாதிரியே வந்து பைப்பிங் வச்சு முடித்து எடுத்துக்கிடுவோம் இல்லையா, அதுக்கப்புறமா இதே மாதிரி மாடலை வந்து நம்ம கைப்பகுதியில் வந்து தைக்க போகிறோம். நார்மலான கை தான் இருந்தாலும் அந்த மாடல் வந்து கைக்கும் சேர்த்து தைச்சி கொடுங்க அப்படின்ட்டு கேட்டதுனால கைக்கும் சேர்த்து நம்ம வந்து தைக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு மாடல் வீடியோ வந்து கிட்டத்தட்ட இதே மாதிரி இருக்கிற வீடியோஸ் வந்து ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை வந்து பார்த்துட்டு அதிலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதே மாதிரி தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஒரே மாதிரியே நம்ம வந்து தைச்சிட்டே இருந்தால் நமக்கும் போர் அடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த சின்ன சின்ன பீஸ் எல்லாம் நல்லா மடித்து மடித்து தையல் போட்டு அதே நெக்கில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கையிலையும் அதே மாதிரி நான் வந்து தைக்க போகிறேன். இப்போது நம்ம நெக்கில் விளிம்பு பகுதியில் வந்து பைப்பிங் கொடுத்தோம் பாருங்கள், அதே மாதிரி இந்த கையிலையும் விளிம்பு பகுதியில் வந்து பைப்பிங் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா அந்த குட்டி குட்டியாக ரெடி பண்ண பீஸ் வந்து ஒவ்வொரு கைக்கும் 8 8 வர்ற மாதிரி நான் வந்து வச்சு தையல் போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த கை நார்மலாக அடித்து திருப்பி தையல் போட்டோன்னா அதை கரெக்டாக சென்டர் மார்க் பண்ணிவிட்டு சென்டர் மார்க்குக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பீஸ் எல்லாம் வச்சு நம்ம தையல் போட்டுட்டோம் அப்படின்னா அது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ அந்த குட்டி குட்டியாக பீஸ் வச்சு தைச்சோம் பாருங்க, அதுக்கு மேலேயே நம்ம அந்த காப்பர் கலர் லேஸ் இருக்குது பாருங்க, அதை வச்சு பிசுறு சுத்தமாக தெரியாத அளவுக்கு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக 2 தையல் போட்டுடலாம். இப்போ கையும் வந்து இதே மாதிரி நான் 2 கையும் தைச்சி எடுத்துட்டேன். இப்போ கடைசியில் தைச்சி முடித்ததுக்கப்புறமா அந்த முக்கோண பீஸ் இருக்குது பாருங்க, அதில் ஒவ்வொரு கார்னர்லேயும் நான் வந்து கோல்டு கலர் பீடு வச்சு தைச்சிருக்கேன். சென்டரில் இந்த மாதிரி சாக்லேட் மாதிரி தைச்சிருந்தோம் பாருங்க, அதில் ஒரு சின்ன மேங்காய் வடிவத்தில் உள்ள பேட்ச் ஒர்க் இருந்தது, அதையும் வச்சு தையல் போட்டு எடுத்துட்டேன். ஒட்டி விட்டோம் அப்படின்னா கூட கொஞ்சம் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால கொஞ்சம் சுற்றியும் ஊசியில் நூல் போட்டு கொறுத்து விட்டுட்டேன். இப்போ இதே மாதிரி தான் கைக்கும் அந்த சின்ன சின்ன பீஸ் எல்லாம் வச்சு தைச்சிருக்கோம் பாருங்கள், அதுலேயும் இதே மாதிரி கோல்டு கலர் பீட்ஸ் வச்சு தையல் போட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா ரோப் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். சேரீயோட கிளாத்தும் ப்ளவுஸோட கிளாத்தும் ரெண்டும் கலந்து வர்ற மாதிரி ரோப் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தையல் போட்டு விட்ருக்கேன். இப்போ முன் கழுத்து பாருங்கள், ஷோல்டர் எங்கே இருக்குதுன்னே தெரியாது, அந்தளவுக்கு நம்ம நீட்டாக தைச்சிருக்கோம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பின்பக்கத்தில் எந்த மாதிரி ஒரே லெவலில் வந்துச்சோ அதே மாதிரி முன்பக்கத்துக்கும் வந்தது அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தையல் போட்டு எடுத்தாச்சு. கையுமே ரெண்டு பக்கத்துக்கும் ஒரே மாதிரி அளவுகளில் வந்து தையல் போட்டிருக்கோம். இந்த மாடல் வந்து தைக்கிறதுக்கு கூட அந்தளவுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இல்லை அப்படின்னாலும் இந்த சின்ன சின்ன பீஸெல்லாம் கட் பண்ணி அதை மடித்து தையல் போட்டு ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் வச்சு தைச்சதுக்கப்புறமா பாசியெல்லாம் வச்சு தைக்கணும் பாருங்கள். அதுக்கு கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் ஆகும். அதனால அதுக்கேற்ற மாதிரி ரேட்டுமே வந்து கூடும். நான் இந்த ப்ளவுஸுக்கு வந்து ஒரு 480 ரூபாய் வாங்கியிருக்கேன். சின்ன ப்ளவுஸ் தான், அதனால் பெரிய ப்ளவுஸாக இருந்தால் இன்னுமே வந்து ரேட்டு வந்து அதிகமாகும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம், பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிருங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.